வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இது என்ன அதிர்ச்சி, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாவாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு எட்டு ரூபாவும் ஒரு கிலோவுக்கு எட்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் இரநூத்தி அறுபத்தி ஐந்தாம், பத்து கிராமோட விலை ரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு எண்பத்தி ஏழு ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தாறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து மீண்டும் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. பதிமூன்றாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாம், சவரன் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி நான்காம், பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூத்தி முப்பது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோடு காணப்படுற அதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து அறுநூத்தி எண்பதாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு ஒரு லட்சத்து நானூற்றி நாற்பதாக காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இந்திய பங்குச்சந்தையானது எண்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. தொடர்ந்து உயர வாய்ப்புகள்னால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவுகளை எதிர்பார்க்க.